அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்திய சீன எல்லை மேலாண்மையில் பரஸ்பர புரிதல், சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவல். இந்திய சீன எல்லை மேலாண்மை மற்றும் கட்டுப்பாட்டில் பரஸ்பர புரிதல் ஏற்பட்டுள்ளதாக சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோருடன் முக்கிய ஆலோசனைகளை மேற்கொண்டார். இப்பயணத்தில் கிடைக்கப்பெற்ற முடிவுகள் தொடர்பாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் பீஜிங்கில் செய்தியாளர்களிடம் நேற்று கூறியதாவது: பல்வேறு துறைகளில் பேச்சுவார்த்தை செயல்முறைகளை மீண்டும் தொடங்க, பரஸ்பரம் பலனளிக்கும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், சர்வதேச அமைப்புகளில் பன்முகத்தன்மையை உறுதி செய்யவும், உலகளாவிய சவால்கள் மற்றும் ஒருதலைப்பட்சமான தீய செயற்பாடுகளை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ளவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளது. எல்லை மேலாண்மை மற்றும் கட்டுப்பாட்டை இயல்பாக்குதல், எல்லைப் பகுதிகளில் அமைதியை பராமரித்தல் மற்றும் தீர்வு காண வேண்டிய விவகாரங்களை முறையாக கையாள்வதில் பரஸ்பர புரிதல் எட்டப்பட்டுள்ளது. தற்போதைய உலகளாவிய சூழலில் இந்தியா சீனா இடையிலான வியூக உறவு முன்னுரிமை பெற்றுள்ளது. இருதரப்பு ஒத்துழைப்பின் மதிப்பும் உயர்ந்துள்ளது என்றார் அவர். இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீதான அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களுக்கிடையே இந்தியா சீனா இடையிலான ஒற்றுமை வலுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் செப்டம்பர் முதலாம் தேதி நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடியும் பங்கேற்க உள்ளார். அப்போது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அவர் சந்தித்து பேசவுள்ளார். பிரதமரின் இப்பயணத்தை சீன வெளியுறவு அமைச்சகம் பெரிதும் வரவேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புடினுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் மூன்று நாள் பயணமாக ரஷ்யாவுக்கு சென்றுள்ளார். தலைநகர் மாஸ்கோவில் நடந்த இந்திய ரஷ்ய வணிக மன்ற கூட்டத்தில் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசினார். பின்னர் ரஷ்ய அதிபர் புதினை ஜெய்சங்கர் சந்தித்து இந்தியா ரஷ்யா இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து புதினை சந்தித்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று வலியுறுத்தி வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். இத்தகைய சூழலில் புதின் ஜெய்சங்கர் சந்திப்பும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்தியாவின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம் மற்றும் மேக் இன் இந்தியா போன்ற முயற்சிகள் வெளிநாட்டு வணிகங்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறந்துள்ளது. இது ரஷ்ய நிறுவனங்கள் அதிகமாக இந்தியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கியுள்ளது. எனவே ரஷ்ய நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களுடன் இன்னும் தீவிரமான வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும். இந்தியாவும் ரஷ்யாவும் தற்போதைய காலத்தில் நிலையான உறவுகளாக வளர்ந்துள்ளது.
ஆனாலும் அது குறிப்பிடத்தக்க பொருளாதார ஒத்துழைப்பாக மாறவில்லை. நமது வர்த்தகம் குறைவாகவே உள்ளது. வர்த்தக பற்றாக்குறை உள்ளதால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் விரைவுபடுத்துவதிலும் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் செய்யக்கூடியது அதிகமாக இருப்பதாகவும் வர்த்தக ஏற்றத்தாழ்வை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் வர்த்தகத்தை வளர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் திரைத்தப்பட்ட வர்த்தக இலக்கான நூறு பில்லியன் டாலர்களை சரியான நேரத்தில் அடைவதை விரைவுபடுத்தும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மே ஒன்பது கலவரம் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கு பாகிஸ்தான் நீதிமன்றம் முக்கிய வழக்கில் பிணை வழங்கியது. மே ஒன்பது கலவரம் வழக்கில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கு அந்நாட்டின் உச்ச நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதியன்று ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அந்நாட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து இம்ரான்கானின் லட்சக்கணக்கான ஆதரவாளர்கள் பாகிஸ்தான் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அந்த போராட்டம் பெரும் கலவரமாக மாறி லாகூரில் அமைந்திருந்த இராணுவ தளவாடங்களும் இராணுவ அதிகாரிகளின் வீடுகளும் அடித்து நொறுக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் இம்ரான்கான் மற்றும் அவரது கட்சியான தௌரிக் இ இன்சாப் முக்கிய தலைவர்கள் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். இம்ரான்கான் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்கில் தனக்கு பிணை வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இம்ரான்கான் தரப்பில் லாகூர் பயங்கரவாத தடுப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை எதிர்த்து அவர் மீண்டும் லாகூர் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அங்கு அவரது மனு நிராகரிக்கப்பட்டதால் பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றத்தில் அவர் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தலைமையில் நடைபெற்ற போது இம்ரான்கான் தரப்பு வழக்கறிஞர்களின் வாதத்தை கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் அவருக்கு பிணை வழங்கி உத்தரவிட்டார்கள். பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பானது தேசிய அளவில் அவரது ஆதரவாளர்களிடம் வரவேற்பு பெற்றுள்ளது. இதுகுறித்து தௌரிக் இ இன்சாப் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சுபகார் கூறுகையில், முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் விடுதலைக்கு இன்னும் ஒரே ஒரு வழக்கில் மட்டுமே பிணை கிடைக்க வேண்டும் என்று கூறினார். முன்னதாக பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் முதல் ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா தனிமை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் புடின் சந்திப்புக்கு பின்னர் உக்ரைனை அதிர வைத்த ரஷ்யாவின் ட்ரோன்கள், தற்போது வெளியான பரபரப்பான தகவல். ரஷ்யா இந்த ஆண்டின் மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல்களில் ஒன்றை உக்ரைன் மீது ஒரே இரவில் நடத்தியுள்ளது. அஞ்சூற்றி எழுபத்தி நான்கு ட்ரோன்கள், நாற்பது பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் உக்ரைன் மீது ஏவப்பட்டதாக அந்நாட்டு விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் மேற்கு பகுதிகளை குறிவைத்தே நடத்தப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. தாக்குதல் இடம்பெற்ற பிரதேசமானது மேற்கத்திய நாடுகள் வழங்கும் இராணுவ உதவிகள் சேமித்து விநியோகிக்கப்படும் பகுதி என்று கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு ரஷ்யாவின் மூன்றாவது பெரிய ட்ரோன் தாக்குதலாகவும் எட்டாவது பெரிய ஏவுகணை தாக்குதலாகவும் இது கருதப்படுகின்றது.
உக்ரைனின் ட்ரோன் தொழிற்சாலைகள், கிடங்குகள் மற்றும் ஏவுகணை ஏவுதளங்கள் உட்பட உக்ரைனிய இராணுவ தொழில்துறை வளாகத்தின் நிறுவனங்களை குறிவைத்து ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டாலும் இது அதிகளவில் பொதுமக்கள் பகுதிகளில் நடந்ததாக உக்ரைன் குற்றம் சுமத்தியுள்ளது. சேதமடைந்த வசதிகளில் உக்ரைனின் ஹங்கேரி எல்லைக்கருகில் அமெரிக்காவுக்கு சொந்தமான மின்னணு தொழிற்சாலையும் அடங்கும் என கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்திய சில மணி நேரங்களின் பின்னர் உக்ரைன் மீது அஞ்சூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பது ரஷ்யாவின் சமாதான நிலைப்பாடு குறித்து பெரும் கேள்விகளை எழுப்பியிருப்பதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். இத்தாலி விமான நிலையத்தின் முக்கிய பகுதிகளை அடித்து நொறுக்கிய நபர், ஓட்டம் பிடித்த பயணிகள். இத்தாலி விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு. இத்தாலியின் மிலான் மால்பென்சா விமான நிலையத்தில் பயங்கரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. அங்கிருந்த நபர் ஒருவர் சுத்தியல் கொண்டு செக் இன் கவுண்டர்களை அடித்து நொறுக்கி பின்னர் தீ வைத்து கொளுத்தியுள்ளார். இந்த சம்பவம் அங்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதால் பயணிகள் உயிர் பிழைக்க ஓட்டம் பிடித்தார்கள். தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் இத்தாலி முழுவதும் பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலா நோக்கி அமெரிக்கா தனது மூன்று போர்க்கப்பல்களை அனுப்பியுள்ளமை வெனிசுலா அமெரிக்கா இடையிலான ஒரு போர் ஒத்திகையாக இருக்குமா என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்திலேயே வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவுடன் கடுமையான மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார். வெனிசுலா அதிபர் மதுராவை போதைப்பொருள் பயங்கரவாதி என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகையையும் தாக்கல் செய்தார். மேலும் வெனிசுலா மீது பொருளாதார தடை விதித்துள்ள அமெரிக்கா வெனிசுலா அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை, சொத்துக்களை அமெரிக்காவில் முடக்கியுள்ளது. சமீபத்தில் நிக்கோலஸ் மதுராவை கைது செய்ய உதவுபவர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதியை இரண்டு மடங்காக உயர்த்தி ஐம்பது மில்லியன் டாலராக அமெரிக்க அரசு அறிவித்தது. மேலும் அமெரிக்காவில் போதைப்பொருள் நுழைவதை தடுக்க அமெரிக்காவின் அனைத்து கூறுகளையும் பயன்படுத்த ட்ரம்ப் தயாராக இருப்பதாக கூறினார். நமது நிர்வாகத்தின் பார்வையில் மதுரோ சட்டபூர்வ அதிபர் இல்லை. அமெரிக்காவில் போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருப்பதாக மேலும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டுகள் அனைத்தும் எந்தவித ஆதாரமற்றவை மட்டுமல்ல, உள்நோக்கம் கொண்டவை என வெனிசுலா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் U S S San Antonio, U S S Iwo Jima, U S S Fort Lauderdale ஆகிய மூன்று ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை வெனிசுலா கடற்பரப்பு நோக்கி அமெரிக்க கடற்படை அனுப்பியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருநூறு கடற்படையினர் உட்பட நான்காயிரத்தி அஞ்சூறு அமெரிக்க சிப்பாய்களை ஏற்றிச் செல்லும் இந்த கப்பல்கள் வெறும் ஞாயிற்றுக்கிழமை வெனிசுலா கடற்பகுதி நோக்கி வந்து சேரும் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் வீரர்களுடன் முழு நாட்டையும் பாதுகாக்கும் சிறப்பு திட்டத்தை இந்த வாரத்தில் செயல்படுத்துவேன் என நிக்கோலஸ் மதுரா தெரிவித்துள்ளார். மேலும் வெனிசுலாவில் ட்ரோன் பறப்பதற்கும் தடை விதித்துள்ளார். இது கடல் தாக்குதலை விட வான் தாக்குதலை எதிர்பார்ப்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகின்றது. உலக நாடுகளுக்கிடையே போர்களை நிறுத்தி வருவதாக கூறும் ட்ரம்ப் போர்க்கப்பல்களை நகர்த்துவதன் மூலம் வெனிசுலா மீது ஒரு தாக்குதலை வலிந்து ஆரம்பிக்க உள்ளாரா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. ஒகினகாவில் நங்கூரமிடப்பட்டிருந்த அமெரிக்க கடற்படை போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் நியூ ஆர்லியன்ஸில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டு பன்னிரண்டு மணி நேரத்துக்கு மேலாக எரிந்ததில் இரண்டு மாலுமிகள் படுகாயமடைந்தார்கள். கப்பலில் மிக பெரும் பகுதி எரிந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆம்பிபியஸ் போக்குவரத்து கப்பல் துறை கப்பல் ஒயிட் பீச் கடற்படை வசதிக்கருகில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாகவும், அருகிலுள்ள கப்பல்கள் ஜப்பான் கடலோர காவல்படை மற்றும் ஜப்பானின் கடல்சார் பாதுகாப்பு படை ஆகியவற்றின் தீயணைப்பு குழுக்கள் தீயை அணைப்பதில் உதவியதாக கூறப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் விசாரணையில் உள்ளது. ஆனால் கப்பல் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஜேசஸ் போன்கோம் ரிச்சர்ட் பேரழிவுக்கு பின்னர் எழுந்த கவலைகளை எதிர்கொளிக்கும் வகையில் தீயினால் ஏற்பட்ட சேதம் பல மாதங்களுக்கு கப்பலை செயலிழக்க செய்யும் என்று அமெரிக்க கடற்படையின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். நேற்றைய தினம் தெற்கு காசாவில் உள்ள கான்யூனிஸில் ஐடிஎஃப் இராணுவ முகாம் ஒன்றின் மீது ஹமாஸ் நடத்திய கடுமையான தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்த ஐடிஎஃப் விசாரணையில் ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் இராணுவ நிலையிலிருந்து சுமார் நாற்பது முதல் ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே வந்து மிக கடுமையாக இஸ்ரேல் இராணுவத்தை தாக்கியதாகவும், இதில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டதுடன் இஸ்ரேல் இராணுவத்தின் வாகனங்கள் பலவும் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸின் அனைத்து சுரங்க வலை கட்டமைப்புகளையும் நிர்மூலமாக்கிவிட்டதாக தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் சூழ்நிலையில் காசாவின் முக்கிய சுரங்க பாதைகளில் இருந்து ஹமாஸ் போராளிகள் வெளியே வந்து இஸ்ரேல் இராணுவத்தினரை தாக்கியிருப்பது இஸ்ரேல் இராணுவத்தினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.